சினிமா பாணியில் புலம்பெயர் நாடுகளில் வாழ்வோரின் தேவைக்கேற்ப தாயகத்தில் கட்டப்பஞ்சாயத்து செய்யும் கும்பல் ஒன்றை போலீசார் கைது செய்துள்ளனர். வெளிநாடுகளில் இருந்து கிடைக்கப்பெறும் உத்தரவுக்கு அமைய யாழ் மாவட்டத்தில் பல்வேறு குற்றச்செயல்களை செய்யும் கும்பலே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளது. யாழ்ப்பாண மாவட்ட குற்றத்தடுப்பு பிரிவு போலீசாரால் உரும்புராய் பகுதியினைச் சேர்ந்த இருபத்தொரு வயதான மூவர் கைது செய்யப்பட்டனர். சந்தேக நபர்களிடமிருந்து மூன்று மோட்டார் சைக்கிள்கள், இரண்டு வாள், நான்கு பெட்ரோல் குண்டுகள் என்பனவும் போலீசாரால் மீட்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் திருநெல்வேலி பகுதியில் உள்ள வீடுகள் மீது நடத்தப்பட்ட வன்முறை தாக்குதல் மற்றும் தீ வைப்பு சம்பவங்கள் தொடர்பாகவே குறித்த கைது நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டது. ஐரோப்பிய நாடொன்றில் உள்ள ஒருவரின் மூலம் இதற்கான உத்தரவு கிடைக்கப்பெற்றுள்ளது. இலங்கையிலிருந்து இந்தியாவுக்கு தப்பிச் சென்ற மற்றொருவர் மூலம் உள்நாட்டில் உள்ள நிசா விக்டர் என்ற நபருக்கு பணத்தை வழங்கி குறித்த தாக்குதல்களை மேற்கொண்டதாக போலீசார் தெரிவித்தனர். விசாரணைகளுக்கு பின்னர் சந்தேக நபர்களை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்த போலீசார் நடவடிக்கை எடுத்துள்ளனர்.